ஹலோ வீவோஸ், நான் உங்க ஹரிணி. ரமணா படத்துல அவர் பேசின வசனம் இன்னைக்கு நிஜமா இருக்கு. ஒருத்தன் இறந்த பிறகு மனைவி அழுதா நல்ல கணவன், குழந்தைகள் அழுதா நல்ல தகப்பன், ஊரே அழுதுச்சு அப்படின்னா நல்ல தலைவன். உனக்காக ஊரே அழுதையா, இனி இவர் இல்ல அப்படின்னு நினைக்கும் போது ஒவ்வொருத்தர் இதயத்துக்குள்ளாடியும் சின்னதா ஒரு இடி இடிச்ச மாதிரி ஒரு கணம் வருது பாருங்க. அதுதான் அவர் நல்ல மனுஷன் அப்படிங்கிறதுக்கான சர்டிபிகேட். எல்லாருக்கும் வாரி வாரி வழங்கின வள்ளல்னு வரலாற்றுல நம்ம படிச்சிருந்தாலும் நிஜத்துல விஜயகாந்த் அவர்களையே நம்ம சொல்லலாம். அந்த காலகட்டத்துல ரஜினி கமல்ல அடிச்சுக்கிட்ட ரசிகர்கள் இதே சினிமா துறையில இருந்து ஒருத்தரை தலைவரா பார்த்தாங்க அப்படின்னா அது கேப்டன் அவர்களை மட்டும்தான். ஒட்டுமொத்த நடிகர் சங்க தலைவரா இன்னைக்கு வரைக்கும் பிரதானமா பார்க்கப்படுபவர் தான் நம்ம தலைவர் விஜயகாந்த் அவர்கள். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனது வீர நடை, சீரிய பார்வை, ஓங்கி முழங்கும் வசனம் ரசிகர்களின் மனங்களை வென்றவர். சினிமாவில் விஜயம் புரிந்தது மட்டும் கிடையாது, அரசியலிலும் விஜயம் புரிய கொட்டு முரசை கையில் எடுத்தவர். மக்கள் பணியே மகத்தான பணி என்று அரசியலின் சொக்க தங்கமாக விளங்கியவர். தான் நினைச்சிருந்தா தான் சம்பாதிச்ச பணத்தை வச்சு கோடீஸ்வரன் ஆயிருக்கலாம். ஆனா அவர் மக்களுக்காக வாழ ஆசைப்பட்டார். நாட்டுப்பற்று மட்டும் கிடையாது, மொழி பற்று நிறைந்த மனிதர். ஈழத் தமிழர்கள் மீது அவர் வச்சிருந்த காதல் அளப்பரியது. இதனாலதான் ஈழத்துல இன்னைக்கு இவருடைய பிறந்த நாளானது வறுமை ஒழிப்பு தினமா பார்க்கப்படுது. தான் சம்பாதிச்ச பணம் மக்கள் எனக்கு கொடுத்தது, மக்கள் கொடுத்த இந்த பணத்தை மக்களுக்காக நான் செலவழிக்கிறேன். எனக்கு வேற என்ன வேணும்? நீங்க இருக்கும்போது எனக்கு என் மனைவி மகன்களுக்காக எந்த இடம் கொடுப்பீங்க? நாங்க நான்கு பேர் வந்தா ஒருவேளை சாப்பாடு போட மாட்டீங்களான்னு அனல் பறக்க பேசியவர் தான் கேப்டன். சோத்துல வேறுபாடு காமிச்சா உருப்படவே முடியாதுன்னு அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல விகடனுக்கு அளித்த பேட்டியை பார்க்கும்போது, நான் ஒரு நல்ல நடிகை அப்படிங்கிறத விட நல்ல மனுஷன்னு பெயர் எடுக்கிறது தான் என்னோட லட்சியம். இன்னைக்கு ஓரளவுக்கு அந்த பெயரை நான் வாங்கியிருக்கேன். என் காம்பவுண்டுக்குள்ள வந்து யாரும் அவமானப்படக்கூடாது. அதே மாதிரி பசி பட்டினின்னு யாரும் திரும்பி போகக்கூடாது. தினமும் முப்பது நாற்பது பேருக்காது இங்க சாப்பாடு இருக்கும். சோத்துல வேறுபாடு காமிச்சா உருப்படவே முடியாது. கடவுள் உண்டுன்னு நான் நம்புறது மாதிரி இதுவும் என்னோட அடிப்படை நம்பிக்கைன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த நடிகர் சங்க தலைவரா இன்னைக்கு வரைக்கும் பிரதானமாக பார்க்கப்படுபவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். நடிகர் சங்கம் சார்பா சிங்கப்பூர், மலேசியா போன்ற பல்வேறு நாடுகள்ல கலை நிகழ்ச்சிகள் நடத்த ஏற்பாடு செஞ்சவர். இதனால வரக்கூடிய வருவாயை வச்சு நடிகர் சங்க கடனை வட்டியும் முதலுமா அடைச்சி முடிச்சவர் தான் விஜயகாந்த். அது மட்டும் இல்ல, அதுல இருந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை நடிகர் சங்கம் சார்பா டெபாசிட்டும் போட்டு வச்சிருந்தாரு. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் எதையுமே யோசிக்காம நீர் தராத கர்நாடகத்துக்கு மின்சாரம் தரக்கூடாது, தர முடியாது அப்படின்னு மிகப்பெரிய அளவுல மாபெரும் போராட்டத்தை நெய்வேலியில நடத்தி காட்டியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். திரைத்துறையில் அள்ளி கொடுத்தவர் எம்ஜிஆர், அது எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர் விஜயகாந்த் அப்படின்னு பல மேடைகள்ல மனந்திருந்து பேசியிருந்தாரு நடிகர் சத்யராஜ்.
கோயில்கள்ல மட்டும் இல்லாம விஜயகாந்தோட வீட்டிலையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் உணவு தயாராகிட்டே இருக்குமா. இவரது விருந்தோம்பல் நிகழ்வு ஒரு ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். இவர் என்ன சாப்பிடுறாரோ அதுதான் அங்க இருக்கிற எல்லாருமே சாப்பிடுவாங்களாம். ஒரே இடத்துல அனைவரும் படுத்து உறங்கலாம். இயக்குனர், சக நடிகர்கள், உதவியாளர்கள் என எந்தவித பாகுபாடும் இவர்கிட்ட கிடையாது. முக்கியமா எல்லோரையும் சாப்பிட வைத்து அழகு பார்த்த மாமனிதர் நம் அன்பு தலைவர் விஜயகாந்த். தமிழக மக்களுக்கு மட்டும் கிடையாது, ஈழ மக்களுக்கும் அதிகமான உதவி செய்தவர் தான் இந்த மாமனிதர். சமூகம் மீது இவருக்கு இருந்த காதல் தான் சமூகம் சார்ந்த படங்களில் அவர் நடிக்க தொடக்க புள்ளியாக அமைந்தது. விஜயகாந்த் அவர்கள் நடிக்க தொடங்கிய சில ஆண்டுகள்லேயே அவருக்கு ரசிகர் மன்றம் தொடங்கப்பட்டாலும் அதை நற்பணி மன்றங்களாக தான் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தவர். தன்னோட சொந்த செலவுகளில் பல நற்பணிகளையும் செய்து வந்தார். அரசியலில் இறங்கிய இவர் இரண்டு பெரிய கட்சிகளின் வெற்றி தோல்வியை கணிக்கவும் நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு சதவீதம் இவர்கிட்ட இருந்தது. அரசியல்னு சொல்லும் போது கோபம் அப்படிங்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணணும். அது நம்ம கேப்டன் அவர்களுக்கு தெரியல. ஏன்னா அவருடைய குணமே அதுதான். எக்காரணம் கொண்டும் எந்த சூழ்நிலை வந்தாலும் அவருடைய குணத்தை அவர் மாத்திக்கவே இல்லை. சினிமாவில மட்டுமே நடிக்க தெரிஞ்ச அவருக்கு நிஜத்துல நடிக்க தெரியல, நடிக்க முடியல. இதனால இந்த கோபத்தை சில அரசியல்வாதிகள் சரியா பயன்படுத்தி இவரை கார்னர் படுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இரண்டு பெரிய கட்சிகளின் வெற்றி தோல்வியை கணிக்கவும் நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு சதவீதம் இவர்கிட்ட இருந்தாலும் விஜயகாந்த் தன்னை ஒரு மாற்றாக உணராததும் அவருடைய அரசியலில் நீடிக்க முடியாத காரணமா பார்க்கப்பட்டது. அதிமுக கூட சமரச கூட்டணியில தேமுதிக இருந்திருந்தால் இன்னைக்கு விஜயகாந்த் மிகப்பெரிய தலைவரா வந்திருப்பாருன்னு பலராலும் பேசப்பட்டு வந்தார். ஜெயலலிதா கருணாநிதிக்கு அப்புறம் விஜயகாந்த் தான் தலைவராக வருவார் என்று எதிர்பார்த்த நிலையில அவரது உடல்நிலை வெகுவாக பாதிக்கப்பட்டது. குறிப்பா பேசுவது நடப்பது என்பது விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் கடினமான ஒன்னா பார்க்கப்பட்டது. இருந்தாலும் இவர் விரைவில் குணமடைந்து பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என்பதே இங்கு மக்களின் கனவாக இருந்து வந்தது. அவர் ஒரு குழப்பவாதி, ஒரு கோபக்காரர். அவர் சரியான நபர் கிடையாது. அரசியலுக்கான ஆளு இவர் கிடையாது. இவர் தண்ணிலேயே இருப்பாரு அப்படின்னு பல கற்பனை கட்டுக்கதைகளும் எழுதப்பட விஜயகாந்த் தன்னை சுதாரிச்சுக்கிறதுக்கு முன்னாடியே எதிரிகள் நினைச்சது மாதிரியே இவருடைய அரசியல் செல்வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா சரிய ஆரம்பிச்சது. ஊடகங்கள் மூலமா கெட்ட பெயரை உருவாக்கும்படி திட்டம் தீட்டிய அரசியல்வாதிகள் தான் இங்கு அதிகம். இப்படியா பலவித மீடியா அவமானங்கள், பிரச்சனைகள் மட்டும் இல்லாம உடல் அளவிலும் பலவித பாதிப்புகளை சந்தித்து பேச முடியாத அளவிற்கு முடங்கிவிட்டார். கர்ஜனை சிங்கத்தை சூழ்ச்சியால் வீழ்த்தினர் என்பது இங்கு மறுக்க முடியாத உண்மை. கேப்டன் என்றுமே ஒரு சகாப்தம். இழந்து விட்டோம் நல்ல தலைவரை, நல்ல மனிதரை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க.